நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்தியாவுக்கு எதிரி வந்து இந்த மோர் தென் வெளிநாடுகளை விட, அதாவது பங்களாதேஷாக இருக்கட்டும் இல்லை பாகிஸ்தானாக இருக்கட்டும், இந்த மாதிரி வெளிநாடுகளை விட நம்ம நாட்டில் இருந்து, அதாவது நம்ம நாடுன்னு சொல்கிறத விட இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க தான் வந்து இதில் அதிகமாக வந்து இந்தியாவுக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. அது மாதிரி தான் வந்து இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதாவது அமெரிக்காவோட நியூயார்க் நகரத்தினுடைய புதிய மேயராக செலக்ட் ஆகிருக்கக்கூடிய இந்த ஜோரன் மம்தானி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிரான பேச்சை வந்து பேசியிருக்காரு. இதுக்கு இந்தியா வந்து மிகப்பெரிய பதிலடியை வந்து அவருடைய பேச்சுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. வாங்க, அவர் என்ன பேசினாரு அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். இந்த நியூயார்க் நகரில் வந்து மேயராக புதுசாக செலக்ட் ஆகிருக்கிற இந்த ஜோரன் மம்தானி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உமர் காலித் விவகாரத்தில் வந்து மூக்க நுழைச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. இவர் வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் வந்து அமெரிக்காவில் செலக்ட் ஆகி முழு அமெரிக்கா ஆளாவே வந்து அங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல யார் இந்த உமர் காலித் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன் இவர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்றதையும் நம்ம பார்க்கணும். அதாவது இந்த டெல்லியில் இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, இந்த JNU அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய முன்னாள் மாணவர் மற்றும் ஒரு சமூக ஆர்வலர், அதாவது ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது மாதிரி ஆள் தான் இந்த உமர் காலித் அப்படின்னு சொல்கிறோம். 2016ல் வந்து JNU வளாகத்தில் நடந்த ஒரு போராட்டத்தை அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேச விரோத கோஷங்களை எழுப்பினதாக வந்து இவர் மேலே புகார் வந்து முதல் முதல்ல சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் தேச விரோத வழக்கம் வந்து இவர் மேலே போடப்பட்டு கைது பண்ணாங்க. சர்ச்சைக்குரிய முழக்கங்கள் நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா அப்படி என்னப்பா இவர் வந்து பயங்கரமாக கத்திட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மட்டும் கத்தலை, இவர் கூட இருந்தவங்க எல்லாரையும் கத்தையும் வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. என்ன மாதிரியான ஒரு கோஷங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாரதம் அழியும் வரை போர் தொடரும் அப்படின்றார். யார் கூட எப்படி இவர் போர் பண்ண போறாருன்னு தெரியல. அடுத்தது இந்துஸ்தான் அழியும் வரை போர் தொடரும். அதுக்கப்புறம் காஷ்மீர் விடுதலை அடையும் வரை போர் தொடரும். நீங்கள் எத்தனை அப்சல் குருவை வந்து கொன்னுவீங்க, ஒவ்வொரு வீட்லேயும் இருந்தும் இன்னொரு அப்சல் குரு வந்து பிறப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு கோஷம். அதுக்கப்புறம் பாரதமே நீ துண்டு துண்டாக போவாய் அப்படின்ற மாதிரி, இதுக்கு இறைவன் வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அப்சல் குருவே நாங்கள் வெக்கப்படுறோம், உன்னை கொன்னவங்க வந்து இன்னும் உயிரோடு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஸ்லோகன்லாம் போட்டார். இந்த மாதிரி ஒரு வீரவசனம் அப்படின்னு பாருங்க. அப்போது சரி, யாருப்பா இந்த அப்சல் குரு? எதனா ஒரு இன்னோசண்டான ஆள், ரொம்ப ஒரு அமைதி மார்க்கத்தினுடைய இருந்த ஒருத்தர் வந்து கொன்னுட்டாங்களா கவர்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் 13 2001 இந்திய ஜனநாயகத்தினுடைய இதயம் அப்படின்னு சொல்லி கருதப்படக்கூடிய நம்மளுடைய பாராளுமன்றத்தின் மேலே இந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா 9 படை வீரர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க மற்றும் ஊழியர்களும் நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க.
அது கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தது. அந்த இடத்துல நம்மளுடைய படைவீரர்களை அவங்க உயிர் தியாகம் பண்ணலை அப்படின்னா இவங்க பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நம்ம நாட்டினுடைய எம்பிகள் எல்லாரையுமே கொண்டு இருப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. மிகப்பெரிய ஒரு தாக்குதல், நம்ம நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய அவமானமும் வந்து அது ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு வார்க்கு ரெடி ஆனோம். ஸோ இந்த தாக்குதல் நடத்திய 5 பயங்கரவாதிகளும் வந்து அந்த இடத்துல வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதில் இந்த அப்சல் குருவோட பங்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவர் வந்து நேரடியாக வந்து துப்பாக்கியெல்லாம் எடுத்துன்னு போய் அந்த பாராளுமன்றத்தில் வந்து தாக்குதல் நடத்தலை. ஆனால் இந்த தாக்குதல் நடத்தினவங்களுக்கு தேவையான லாஜிஸ்டிக்கல் சப்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இந்த OGWS இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ், இவர் அதில் ஒரு முக்கியமான ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கராக இருந்திருக்காரு. அவங்களுக்கு வந்து இடம் கொடுத்துருக்காரு, கார் வாங்கி கொடுத்துருக்காரு, வெடிமருந்துகள்லாம் சப்ளை பண்ணியிருக்காரு, எல்லா உதவிகளையும் அவர் வந்து அங்கே அவங்களுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. பிப்ரவரி 9, 2013 டெல்லி திகார் ஜெயிலில் இவரை வந்து தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றினாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா இந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டது, இவர் தான் இதை வந்து பண்ணியிருக்காரு, இவர் ஒன் ஆஃப் the OGWS அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி இவரை வந்து தூக்கு தண்டனை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு பார்க்கணும். யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இப்போ தெரியுதா இந்த உமர் காலித் ஏன் வந்து பொங்கி எழுந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு தீவிரவாதிக்கு இவர் பொங்கி எழுந்தாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மேலும் 2020ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் டெல்லியில் நடந்த வகுப்புவாத கலவரம், நல்லா யோசிக்கணும். அதாவது இந்தியாவில் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர்களாக வாழும்பொழுது அதை சீர்குலைக்கும் விதமாக வகுப்புவாத கலவரத்தை வந்து இவர் வந்து செயல்படுத்திருக்காரு, அதுக்கான வேலைகளை வந்து செஞ்சிருக்காரு, சதித்திட்டம் தீட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி போலீஸ் இவர் மீது வந்து குற்றம் சாட்டினாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தாண்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அப்போ ஃபர்ஸ்ட் பீரியட் இருக்கும்போது இந்தியா வந்தப்போ உலக நாடுகளுடைய கவனத்தெல்லாம் ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த கலவரத்தை வந்து திட்டமிட்டே வந்து இந்த தம்பி பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். இதனால இவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம், அதாவது UAPன்னு சொல்லுவாங்க, அதாவது அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இந்த ஆக்ட்ல வந்து இவரை தூக்கி உள்ள போட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த ஆக்ட்ல உள்ள போட்டாங்கன்னா பெயில்லாம் கிடையாது, இவர் தன்னை நிரபராதி அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு தான் இவரால் வெளியே வரணும் அப்படின்னு பார்க்கப்படுது. இவர் பேசின பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து வன்முறை தூண்டும் விதமாக தான் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா இவர் அந்த JNU வளாகத்தில் என்ன மாதிரியான கோஷங்கள் போட்டிருக்காரு, கிட்டத்தட்ட அந்த 6 கோஷங்களும் வந்து எல்லாமே இந்தியா வந்து ஒழியணுன்ற மாதிரியான ஒரு கோஷங்கள் தான். அது இல்லாமல் ஒரு தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ற ஒரு கோஷங்கள். ஒன்றும் புரியாத மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு விதத்துல ஒரு மதத்தை வச்சு வந்து பேசி, ஏன்னா இன்னோசன்ட் பீப்புள் இதில் ஜாயின் பண்ணி தீவிரவாதிகளாக மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு விதமான மூளைச்சலவையை இவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்க போடுது. ஸோ இப்போ இவரோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதாவது உமர் காலிது 2020 செப்டம்பர் மாதம் வந்து கைது செய்யப்பட்டு உள்ள தூக்கி போட்டாங்க.
சுமார் 5 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஜெயிலில் தான் இருக்கார் அப்படின்னு பார்க்கப்படுது. இவர் பல முறை வந்து உயர்நீதிமன்றம் மற்றும் இந்த உச்சநீதிமன்றம் தான் ஜாமீன் கேட்டு வந்து அமைச்சிருக்காரு. ஆனால் அவர் மீதான குற்றச்சாட்டு பிரைமரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பெயிலெல்லாம் வந்து நிராகரிச்சுட்டே இருக்காங்க. இப்போ என்ன விஷயம்னா, இவருக்கு ஜாமீன் கேட்டு தான் இந்த புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நியூயார்க்கினுடைய மேயர் ஜோஹ்ரான் மம்தானி இருக்கார் இல்லையா, அவரும் அவர் கூட ஒரு 8 அமெரிக்க எம்பிக்களை அவர் சேர்த்துக்கிட்டார். ஏன்னா அவர் இப்போ மேயர் ஆகிட்டாரு. ஸோ அவர் சொன்னால் இன்னும் 4 பேர் வந்து கேட்பாங்க. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, சேர்த்துக்கிட்டு டிசம்பர் 30ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்திய தூதரகத்துக்கு இவங்க ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த கடிதத்துக்கு வந்து இந்தியா சரியான பதிலடி கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்குறோம். என்ன அப்படின்னா, இந்த மம்தானி மற்றும் இந்த சில எம்பிக்கள் எழுதின இந்த உமர் கலிதை வந்து இமீடியட்டாக விடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாமியா மில்லியான்றது இன்னொரு யூனிவர்சிட்டி டெல்லியில் இருக்கிறது. ஸோ இந்த யூனிவர்சிட்டியில் கூட சேர்த்து கைது செய்யப்பட்ட மாணவர்கள் எல்லாருமே வந்து உடனே நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிடணும், நாங்கள் இவருடைய ரொம்ப நாள் ஜெயிலில் நினச்சி நாங்கள் வருத்தப்படுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இந்திய தரப்புக்கு இவங்க வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியா என்ன சொல்லிக்குதுன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சரியான ஒரு பதிலடி என்னன்னா, ப்ரொபகண்டா பண்ணுறாரு இவர் மம்தானி அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த மம்தானியுடைய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதவாத பிரச்சாரம் அப்படின்ற மாதிரி இந்தியா வெளிப்படையாகவே சொல்லியிருக்கு. தம்பி நீ இதில் உள்ள வராத, நீ வந்து இந்த மதவாதத்தெல்லாம் இங்கே கொண்டு வராத அப்படின்ற மாதிரி தெளிவாக அவர் சொல்லியிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த உள்நாட்டு விவகாரம், அதாவது இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, இங்கே இருக்கிற சட்டங்களும் கோர்ட்டும் எப்படி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்ல தேவையில்லை அப்படின்னு பார்க்கப்படுது. நியூயார்க்கில் வந்து ஒரு இந்தியன் போலீஸ் விசாரணை பண்ணி யாரையா ஒருத்தவங்களுக்கு வந்து ஜெயில் போட்டால் இவர் ஒத்துப்பாரா? அங்கே முதல்ல வந்து அவங்க நாட்டில் நடக்கக்கூடிய அட்டுழியங்களை நம்ம பேசி நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் இவங்க வந்து அதை காது கொடுத்து முதல்ல கேட்பாங்களா? அது எப்படி இவர் இந்தியாவுக்கு மட்டும் அட்வைஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரி, இது வந்து ஒரு முழுக்க முழுக்க இந்தியாவோட உள்நாட்டு பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இதில் நீங்கள் தலையிடுறது உங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி இந்தியா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கு. வெளிநாட்டு தலையீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு நகரத்தோட மேயரை இன்னொரு நாட்டோட தீவிரவாத தடுப்பு சட்டத்தை பற்றி பேசுறது அனாவசியம் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக இந்திய அதிகாரிகள் வந்து கண்டனமே தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுதான் இந்த மனிதர் வந்து முதல் முதல்ல மேயர் ஆனவுடனே இவர் எடுத்திருக்கிற ஒரு ஸ்டெப். எங்கே பாருங்க, நியூயார்க்கில் அங்கே சட்டம் ஒழுங்கு கேவலமாக கிடக்குது, அங்கங்கே துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிறாங்க. ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, நேஷனல் கார்ட்ஸை வாஷிங்டன் டிசியில் கொண்டு வந்து நிறுத்துறாரு, ஒரு ஒரு ஸ்டேட்லையும் கொண்டு வந்து அவர் நிறுத்துறாரு. அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குது. அதை விட்டுப்புட்டு இங்கே முதல்ல வந்து ஒரு பதவி ஏற்ற உடனே இவர் கொடுக்குற லெட்டர் பாருங்க, இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு மனப்பான்மையில் இருக்காங்க அப்படின்னு பாருங்க. மம்தானிக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயே நிறைய எதிர்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, இவர் நிறைய நாடுகளுக்கும் எதிரி அப்படின்னு பார்க்குறோம். நியூயார்க்லேயே வந்து ஏகப்பட்ட குடைச்சல் அவருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கப்படுது. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த யூத அமைப்புகள் எதிர்ப்பு, அதாவது இவர் பதவி ஏற்கும் போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து பேசுகிறாங்க. ஏன்னா ஹமாஸ் வந்து இவர் கண்டிக்கவே மாட்டுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்களை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 850க்கும் மேற்பட்ட மதகுருக்கள், அதாவது மதகுருக்கள் அந்த ஜூஸ் எல்லாம் அவங்களுடைய மதகுருக்கள் சேர்ந்து இவருக்கு எதிராக கையெழுத்து போட்டு ஒரு லெட்டரும் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. டொனால்ட் ட்ரம்ப்னுடைய ரியாக்ஷன் என்னன்னா, ட்ரம்ப் இவர் வந்து 100% ஒரு கம்யூனிஸ்ட் லுனாடாக் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு காட்டமாகவே பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். ட்ரம்ப் வந்து நீங்கள் அந்த இவர் பதவி ஜெயிச்ச உடனே பதவி இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து அவர்கிட்ட பேசும்போதே நிற்க வச்சுட்டு ஒரு வேலைக்கார மாதிரி நிற்க வச்சு அவரை கேவலப்படுத்தி அமைச்சார். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ட்ரம்ப் பொதுவாகவே எல்லாரையும் கலாய்ச்சி விட்டு அனுப்புகிற ஆள் தான். இவரை மோசமாக கலாய்ச்சி அமைச்சாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இவரோட லட்சணம். இவர் வந்து இந்தியாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கப்படுது. பொதுவாகவே நம்ம பார்க்கும்போது இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியா வம்சாவளியை சேர்ந்த நிறைய பேர், இந்த அரசியல் இருக்கக்கூடிய லா மேக்கர்ஸ் எல்லாமே எப்பவுமே இந்தியாவுக்கு எதிராக தான் வந்து கருத்துக்களை தெரிவிப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பிரமிளா ஜெயபால் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க வந்து நம்ம ஊர் தான், இவங்க சென்னையோட ஆள் தான். இவங்க அங்கே வந்து இவங்க அமெரிக்காவில் ஒரு எம்பி மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க இந்த வாஷிங்டன் மாநாட்டினுடைய பிரதிநிதியாக வந்து இவங்க இருந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவை கடுமையாக விமர்சிச்சாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. 2019ல் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் இந்த ஆர்டிகல் 370 நம்ம நீக்கணும் இல்லையா, இதுக்கு வந்து இந்தியாவை அமெரிக்க பாராளுமன்றத்தில் கண்டனம் தெரிவிக்கணும்னு சொல்லி ஒரு கண்டனத்தையே இவங்க வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால தான் நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போனப்போ இவங்களை சந்திக்கிறதுக்கே மறுத்துட்டாரு அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2023ல் பிரதமர் மோடி அமெரிக்கா போனப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இந்தியாவில் வந்து மனித உரிமை மீறல்கள் வந்து நடக்குது அதிகமாக, 70க்கும் மேற்பட்ட எம்பி கிட்ட ஒரு சைனை வாங்கி ஜோ பைடன் கிட்ட இவங்க கடிதமாக கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோ கண்ணா அப்படின்னு சொல்கிறோம். இவர் என்னன்னா பல நேரங்களில் ஆன்டி இந்தியா குரூப் தான் வந்து கையை சேர்த்து இவர் வந்து பேசுவார் அப்படின்னு பார்க்கப்படுது. சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இந்தியாவுக்கான ஒரு குழுவில் வந்து இவர் உறுப்பினராக இருக்கிறாரு. இந்துத்துவா கொள்கைகளுக்கு எதிராகவும் இந்த காஷ்மீர் விவகாரத்திலையும் இந்தியாவை வந்து விமர்சித்து பேசுறதுல இவர் ரொம்ப ஒரு முக்கியமான ஆளாக வந்து பார்க்கப்படுது. அதனால இவருக்கு பின்னடைவும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தாண்டையர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த யார் இந்த ஸ்ரீ தாண்டையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெக்சிகன் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். இவரும் ஒரு எம்பி லெவலில் இருக்கிறவர். சமீபத்தில் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதே உமர் காலித் மற்றும் இந்த ஜமியா மில்லியா இஸ்லாமியா கல்லூரி மாணவர்கள் கைது செய்யப்பட்டதை வந்து அமெரிக்க மேயர் மம்தானி கூட சேர்ந்து பயங்கரமாக குரல் கொடுத்தாரு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியாவுக்கு எதிரான கருத்து சுதந்திரம்லாம் வந்து அங்கே வந்து நசுக்கப்படுது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இவர் பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அமி பேரா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஆள். இவங்க எல்லாமே இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவங்க. இவங்க நேரடியாக வந்து தாக்குதல்லாம் நடத்தலை அப்படின்னாலும் இந்தியாவில் அதிக அளவில் மனித உரிமைகள் மீறல்கள்லாம் நடக்குது, மத அடிப்படையில் வந்து பிரித்து பார்த்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்க நாடாளுமன்றத்தில் விவாதத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இப்போ நான் சொன்ன ஆட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஆட்கள் அப்படின்னு பார்க்குறோம். இங்கே மதம்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் நான் சொன்னதில் வந்து இந்த மம்தானி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் அப்படின்னு பார்க்குறோம். மதமே கிடையாது. அப்படி ஆயிடுறாங்க. அமெரிக்கா போயிட்டாங்க அப்படின்னா அவங்க உண்மையான அமெரிக்கராகவே மாறிடுறாங்க. அதனால அவங்க இந்தியாவுக்கு எதிரான விமர்சனங்களை வைக்கணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு அவங்க வந்துடுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பொதுவாக மதம் இங்கே வேலையே செய்யாது. இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு மதச்சார்பற்ற நாடு. நம்ம அஜித் தோவால் சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார், அதாவது மதம் இந்தியாவில் வந்து பெரிய வேலையே செய்யாது அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 80% இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஸ்பை பண்ணவங்கள 80% பேர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா முஸ்லீம் அல்லாதவர்கள் அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது இந்துக்களோ அல்லது வேறு மதத்தை சேர்ந்தவங்களோ. ஸோ இப்போ நீங்கள் வந்து உடனே அவர் வந்து முஸ்லீமாக இருக்கிறதுனால தான் இந்த உமர் காலிதுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு நீங்கள் நினச்சிக்கவே வேணாம். அவங்களுக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது. அந்த அஜெண்டாவை தான் அவங்க பின்பற்றுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பொதுவாக அந்த அஜெண்டா என்னவா அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த ஓட்டு வங்கியில் அவங்க வந்து எடுக்கணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டின்ஸ் ஓட்டும் வேணும், முஸ்லீம்ஸ் ஓட்டும் வேணும், இந்துக்கள் ஓட்டும் வேணும் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. அதனால தான் இவங்க இந்துவாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் சரி இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்குறோம். இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக பேசுறது மூலியமா நமக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து செயல்படுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து இந்த புதுசாக பதவியேற்ற நியூயார்க் மேயர் அந்த மம்தானிக்கு வந்து இந்தியா கொடுத்த பதிலடியை நான் சொல்லியிருக்கேன். அவர் அங்கேருந்து அப்படியே கத்திக்கிட்டே இருக்கும். இந்தியாவுடைய சட்டம் என்னவோ அது அதை செய்யும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். உங்களோட கருத்தை தெரிவிங்க நம்மளுடைய கமெண்ட்ல. ஏன்னா இவர் மட்டும் ஒரு ஆள் கிடையாது, இன்னும் ஒரு 5 பேரோட லிஸ்ட்டையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை தாண்டி நிறைய பேர் இந்த மாதிரி வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக பேசிகிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. உங்கள் கருத்தை இவர் தெரிவித்தது வந்து சரியா தவறா அப்படின்றது நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.